அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் டிசம்பர் 26ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 11ஆம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, ஷஷ்டி திதி, வளர்பிறை, முருகப்பெருமானுக்கு உகந்த திதி. குழந்தை இல்லாதவங்க முருகப்பெருமானை மனசார வணங்கிட்டு ஒரு 6 வாரம், சஷ்டியிலிருந்து ஆரம்பித்து 6 வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்றைய நாள் உபவாசம் பண்ணணும், அதே மாதிரி விரதம் இருக்கணும். இதுக்கப்புறம் எவ்ரி டியூஸ்டே 6 வாரங்கள் நம்ம ஒரு வேளை அந்த உபவாசம் செய்து முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். கடக ராசி அல்லது கடக லக்னம், அதுலேயும் இன்றைய நாள் மெயினாக பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது கும்பம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதிர்பாராமல் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து மெயினாக ரிஷபத்துக்கு, மகரத்துக்கு, அதுக்கப்புறம் Kanni க்கு, இந்த 3 ராசிகளுக்கும் நிறைய சேஞ்சஸ் தெரியும். நல்ல அறிவு கூர்மை, புத்திசாலித்தனத்தோட ஒரு கடனை முடிக்கக்கூடிய பிராப்தம், அதே மாதிரி வேணும்னா ஒரு கடன் கிடைக்கக்கூடிய பிராப்தம் நடக்கக்கூடிய அம்சங்கள் மீனம், விருச்சிகம் அண்ட் Kadagam, இந்த 3 ராசிகளுக்கும் இருக்க போகுது. அமேசிங்காக இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் மூலியமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த விஷயங்கள் தள்ளி போய் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். நினைத்த எல்லா காரியங்களும் முடிச்சிருவீங்க, பயப்பட வேண்டியதில்லை. மெயினாக இன்றைய நாள் வந்து பத்ரகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். முக்கியமான விஷயங்கள்லாம் நமக்கு ஈஸியாக நடக்கும். எதுலேயுமே தடையின்றி ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எதுலேயுமே ஒரு கிளாரிட்டியோடு செயல்பட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜராஜேஸ்வரி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய தன்மை, பொறுமையாக ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கக்கூடிய தன்மை இருக்குது. நிறைய பேருக்கு வரன் அமையும். நிறைய பேருக்கு பெரிய ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செய்யக்கூடிய விஷயத்த ஒரு அக்ரஸிவாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியாகும். நிறையா ப்ரெஷர் டென்ஷன்லாம் குறையும். தேவையில்லாத மனக்கசப்புகள் அகலும். முடிஞ்ச வரைக்கும் இருக்கிற பிரச்சனையை டீசெண்டாக முடிக்க பாருங்கள், பெருசாக்காமல் பார்த்துக்குங்க. அதை மட்டும் பாருங்கள், மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள். பொறுமையாக ஒரு காரியத்தை எடுத்து ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மனப்பக்குவம் மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய, ஜெயம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போட்டியின்றி இன்றைய நாள் ஜெயிக்கவே முடியாதுங்கிற மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயுமே போட்டி. இன்றைய நாள் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். எதுலேயுமே வந்து சாமர்த்தியமாக நின்று ஜெயிப்பீங்க. நிறைய விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகரிக்கும். எல்லாத்துலேயுமே சிரமப்பட்டு ஜெயிக்கக்கூடிய போட்டியோடு தான் ஜெயிப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீவன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கிறது. மனசில் ஏக்கங்களே இருக்காது. எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி நடக்கும். நிறைய ஏற்றங்கள், பொன்னான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். இன்றைக்கி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போகிறோம், அந்தளவுக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே சிரமப்பட்டு ஜெயிக்காமல் ஈஸியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வரும். காதல் கைகூடும். நிறைய பேருக்கு கடன் கண்டிப்பாக தீரும். நிறைய பேருக்கு புது கடன் வேணும்னாலும் கிடைக்கும். நிறைய ஏற்றங்கள் மட்டுமே காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதுலையுமே தடை தாமதங்கள் இருக்காது. கண்டிப்பாக பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். ஒரிஜினலாக உங்களுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, புஷ் பண்ணணுமோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, நல்ல பொருளாதாரத்தில் ஏற்றம், தன பிராப்தம் ரொம்ப நல்லா இருக்குது. பொருள் சேர்க்கை, மனசுக்கு இனிமை, சுவையான உணவு, நல்ல பழம், அதாவது பணம் எல்லாம் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த விஷயத்தையுமே ஆரம்பிச்சிங்கன்னா போகிறோம், கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அமோகமான நாளாக அன்றைய நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி வருகிறது. எந்த விஷயத்திலுமே தடையின்றி ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நல்ல முன்னேற்றத்தை பாதை நீங்களே வகித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், லாபங்கள் நிறைய நாளாக இருக்கப்படுது. பெரிய சக்சஸ் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றத்தை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு பிரயாணங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஒரு புது பாதையில் நீங்கள் செல்லக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் திரோண கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.